என்னம்மா உங்கள் முகமே சரியில்லை, என்ன பிரச்சனை?
ஏதோ ஒரே குழப்பமா இருக்குது. வாழ்க்கையை நினச்சா ஒரே குழப்பமா இருக்குது.
அப்படின்னா உங்களால் அமைதியாக இருக்க முடியல, அப்படிதானே?
ஆமாங்க.
சரி, நீங்கள் தான் ரெகுலராக சர்ச்சுக்கு போகிறீங்க, ஜபத்திலலாம் கலந்துக்கிறீங்க, பைபிள் வாசிக்கிறீங்க. உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ற ஒரு வசனத்தை நீங்கள் பைபிள்லேருந்து எடுத்து வாசித்து அதை தியானம் பண்ணி அதை அறிக்கை பண்ணால் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிடுமே.
அதெல்லாம் சரிதாங்க. இவ்வளோ பெரிய பைபிளில் என் பிரச்சனைக்கான வசனம் எங்கே இருக்குன்னு தெரியலையே.
அப்படியா? நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தேவையான வசனத்தை பைபிள்லேருந்து நான் எடுத்து தரேன். அந்த வசனத்தை நீங்கள் தியானம் பண்ணுங்க, அதை அறிக்கை பண்ணுங்க, அதை வச்சு ஜெபம் பண்ணுங்க. அதன் மூலமாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுப்பார்.
சரிங்க.
அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்குமே இந்த பைபிளில் தீர்வு இருக்குது. ஆனால் எந்த பிரச்சனைக்கு எந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ கூட நாம் பார்த்த இந்த வீடியோவில் அந்த சகோதரிக்கு மனக்குழப்பம் இருக்குது. ஆனால் அந்த மனக்குழப்பத்துக்கு ஏற்ற வசனம் எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. பட் நீங்கள் அதுக்காக இனிமேல் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைக்கும் என்னென்ன வசனங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி, இன்னைக்கு இந்த வேகமான உலகத்தில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் ரொம்ப அதிகமாகுது, மன அழுத்தமானது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதிலிருந்து விடுபடுறதுக்கு வேதத்தில் என்ன வசனம் இருக்குது அப்படின்னு நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த வசனத்தை நான் எடுத்து வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 33வது வசனம் வாசிக்கிறேன். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கனமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். இதை நான் இங்கிலீஷில் வாசிக்கிறேன். Whoever listen to me will live in safety and be at ease without fear of harm. அதாவது நம்ம கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நாம் நடக்கிறவர்களாக இருந்தோம் என்றால் நமக்கு இந்த மனக்குழப்பங்கள்லேருந்து இந்த அழுத்தத்திலிருந்துலாம் நமக்கு விடுதலை கிடைக்கும். நாம் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழலாம். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இந்த வசனத்தில் நாம் வாசித்தது போல, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அப்படிங்கிறார். அப்போது ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் அநேக நேரங்களில் வந்து கட்டுப்பட வேண்டும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, உன்னை நேசிப்பது போல் பிறனையும் நேசிங்கிறார். அந்த ஒரு பாயிண்ட்டையாவது நாம் எடுத்து வைத்துக்கொண்டு நாம் எல்லாரையும் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். யாரையுமே வந்து நாம் வெறுக்கக்கூடாது. இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. ஆண்டவர் வந்து பல வசனங்களை நமக்காக வைத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் சேர்த்து அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அப்படிங்கிறாரு. அப்ப ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நாம செவி கொடுக்கிறவர்களாக மாறினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மனக்குழப்பங்கள், அழுத்தம் இவைகளிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். இந்த வசனத்தை வந்து நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எப்பெல்லாம் மனக்குழப்பம் ஏற்படுதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு அழுத்தம் ஏற்படுகிறதோ, அப்பெல்லாம் இந்த வசனத்தை நீங்க சொல்லி ஜெபிங்க. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்ற அந்த வசனத்தை சொல்லி, ஆண்டவரே உங்களுக்கு நாங்கள் செவி கொடுக்கிறோம், எங்களை வந்து விக்கினமின்றி எங்களை வாசம் செய்ய வையும், ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருக்க எங்களுக்கு கிருபை தாரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் மனதில் இருக்கிற எல்லா குழப்பங்களும் உங்களை விட்டு நீங்கும். நீங்கள் ஒரு அமைதியை பெறுவீர்கள், ஒரு இளைப்பாறுதலை பெறுவீர்கள். இப்படியாக பாருங்க, உங்களுக்குரிய பிரச்சனைகளுக்கு ஏற்ற வசனங்களை நான் எடுத்து கொடுத்து உங்களுக்கு வந்து நான் இந்த ஒரு ஊழியத்தை நான் செய்ய இருக்கிறேன். இந்த ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைக்கு ஏற்ற வசனம் என்னவென்று உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனைக்கேற்ற வசனத்தை நான் எடுத்து கொடுத்து நான் உங்களுக்கு கர்த்தருடைய கிருபையினால் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.